ஹலோ நண்பர்களே, நாங்க புதுசா சேனல் ஓபன் பண்ணிருக்கோம். எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. எங்க சேனலுக்கு லைக் பண்ணுங்க நண்பர்களே.
சிட்டு, எல்லாரும் கிளம்பியாச்சா? ரெடியா இருக்கீங்களா எல்லாரும்? வண்டி வந்து நிக்கி. அப்படியே டீ ஃபேக்டரியும் போயிட்டு லாஸ்ட் வரும்போது போட்டிங்கும் போயிட்டு வரலாம். எல்லாரும் ரெடியா தான் இருக்கோம். நீங்க இங்க இருக்கீங்களா? அதான் வந்தவன் வண்டி வந்தா என்னன்னு பாக்குது.
என்ன மருமகனே, எங்க வண்டி நிக்கி?
அத்தா, வெளியில தான் நிக்கி.
அப்ப நாங்க வண்டியில போய் ஏறட்டாங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் வரட்டும், வந்ததும் போய் ஏறிக்கலாம். ராசாத்தி, அம்மா எல்லாம் வரணும் இல்ல? அம்மா, தங்கச்சி, பின்ன அந்த ஆண்டி எல்லாம் வரணும் இல்ல? வெயிட் பண்ணு, 2 நிமிஷத்துல வந்துருவாங்க. அப்புறம் நம்ம போய்க்கலாம், சரியா?
சரி சிட்டு ஆண்டி, சரி ஆண்டி. ஏ ராசாத்தி, நம்ம டீ ஃபேக்டரி போறோம், போட்டிங் போறோம், நல்லா ஜாலியா இருக்கண்டி. என் கூடயே நீ இருக்கணும், சரியா? என் பக்கத்துலேயே நிக்கணும். நம்ம அந்த தேயிலை தோட்டம் உண்டு பாத்தியா, அதுல போய் எல்லாம் போட்டோ எடுக்கணும்னா. ஏ உனக்கு ஐடியா பாரு. சரி, போட்டோ எடுக்கக்கு மொபைல் எடுத்து வச்சிருக்கிறியா? ஆமாடி ஆமாடி, நான் ஏற்கனவே ஃபோன் கையில தான் இருக்கு. ஏக்கா கிளம்புவோமா? சரி எல்லாரும் எழும்புங்க, வாங்க போவோம். எல்லாரும் வண்டி பக்கத்துல போயிட்டாங்க. எல்லாரும் வண்டி பக்கத்துலயே போயிட்டாங்களா? அவங்களுக்கு வேண்டி எல்லாரும் நாங்க இங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், அவங்க அங்க போயிட்டாங்களா? சரி அப்பா நம்ம கிளம்புவோம்.
ஏங்க எழும்புங்க போவோம். அப்படியே இருக்கீங்க, டீ குடிச்சு முடிஞ்சிடலாம், வாங்க. சரி சிட்டு, நீங்க முன்னாடி நடங்க, நாங்க வரோம். ஏ எல்லாரும் இந்த பக்கமா வாங்க, இந்த பக்கம் வழி இருக்கு, மேல ஏறி போகலாம் பாக்கக்கு. ஏம்மா பாத்து ஏறுமா, என்ன கைய புடி, கைய புடிச்சு ஏறு.
எம்மா என்ன கஷ்டமா இருக்கு மேலே ஏறக்கு.
வசந்தராக்கா கொஞ்சம் முன்னாடி போங்க அக்கா.
சரி சிட்டு, நான் போறேன். சுபத்ரா முன்னாடி போட்டு, அவ நிக்கியாளா, நானும் அதான் அப்படியே நின்றுட்டு இருக்கேன். சுமதி அக்கா, பாக்கிய இடம் எல்லாம் தேயிலை தோட்டமா இருக்கு பாத்தீங்களா? ஆமா பாரு, ஆமா பாரு, கண்ணு கட்டின தூரம் ஃபுல்லா தேயிலை தோட்டமா இருக்கு.
ஏக்கா யாராவது போட்டோ எடுக்கிறீங்களா? தேயிலை பறிக்க போல.
தேயிலை பறிக்க போல, அந்த பின்னாடி கூடை வச்சுட்டு அந்த ஒரு Dress தலையில எல்லாம் கட்டிட்டு அதே போலயா?
ஆமாக்கா ஆமாக்கா, நீங்க ஏற்கனவே இங்க வந்திருக்கீங்களாக்கா?
நளினி, உனக்கா பொண்ணை விட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போட்டோ எடு, நல்லா இருக்க. நம்ம ஊட்டி வந்த ஞாபகமாட்டு இருக்கேன்ல. ஆமாக்கா ஆமாக்கா, எடுக்கல. இவ எங்க போனா? சகுந்தலா எங்க போனா? இதுல தானே நின்னா. இந்த பிள்ளை எங்க போச்சு? ஒரு கூடயே வர சொன்னா கூட வராது.
ஏமா எனக்கு அதே போல போட்டோ எடுக்கணும், போட்டோ எடுக்கட்டா?
எட, போட்டோ எடுக்க ஆசை இருந்தா போட்டோ எடுத்துக்க. அதே போல ஞாபகமா இருக்கேன்ல.
சரி, எங்க நின்னு போட்டோ எடுக்கக்கு? அந்த Dress எங்க?
அக்கா, அந்த பக்கம் நல்லா இருக்கும் போட்டோ எடுக்கக்கு. நீங்க எல்லாரும் அந்த பக்கமா வந்துருங்க.
சரி சரி. வசந்தா, எல்லாரும் கீழே இறங்கி போறாங்க, எதுக்கு போறாங்க? சுபத்ரா, அது தேயிலை பொறுக்கிற போல அந்த ட்ரெஸ்ஸையும் போட்டுட்டு போட்டோ எடுக்க போறாங்க. நீ போட்டோ எடுக்க போறேன்னா போ. ஏம்மா, எனக்கு அதே போல போட்டோ எடுக்கணுமா. வாங்கப்பா, நம்மளும் அந்த பக்கம் போவோம்மா. சரி அப்பா, அந்த பக்கம் போவோம் வா. ராஜு, ரவி ரெண்டும் வாங்க. உங்க அம்மா அந்த பக்கமா போயிட்டு இருக்கு, வா. ஏய் வந்தனா, கீழே பாத்து நட. சரிம்மா சரிம்மா. ரவி, என்ன கைய புடிச்சிக்கா.
எல்லாரும் இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க, எல்லாரும் சிரிங்க சிரிங்க, ஸ்மைல் ப்ளீஸ்.
ஏய் அழகா இருக்கு எல்லாருக்கும் Dress சூப்பரா இருக்கு தெரியுமா? நம்ம இது எல்லாருக்கும் ஒரு ஒரு ஃப்ரேம் போட்டு வாங்கணும் சரியா? ஆமாடி வந்தனா, இந்த ட்ரெஸ்ல எல்லாரும் அழகா இருக்கிறோம் தெரியுமா?
சரி, இன்னொரு போட்டோ எடுக்கலாம். எல்லாரும் இங்க பாருங்க, இந்த பக்கமா பாருங்க.
ஏ ராசாத்தி, உன்னை பார்க்கும்போது காமெடியா இருக்கு தெரியுமா? ஒரு பக்கம் பூ, ஒரு பக்கம் கூட, கரெக்டா நீ தேயிலை பொறிக்க போலே இரு. நீ இங்கே இரு, ஊருக்கு வரவே செய்யாத. ஏ ஹார்லிக்ஸ், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? வர வர திமிரு கூடிட்டா உனக்கு. டூருன்னு கூட பார்க்க மாட்டேன். உங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்கட்டா நீ ஸ்கூல்ல என்ன பண்ணேன்னு? சோடா பாட்டி, சோடா பாட்டி, நீ முதல்ல அம்மாட்ட சொல்லி கொடு. சோடா பாட்டி. விக்கி, இங்க முடிஞ்சில்ல, எல்லாரும் இங்க பார்த்து முடிஞ்சில்ல. இனி போகும்போது டீ ஃபேக்டரிக்கு போயிட்டு கொஞ்சம் டீ வாங்கணும் அங்கிருந்து.
ஆமா ஆமா, இங்க முடிஞ்சு. இனி இங்கே நின்னுட்டு இருந்தா இங்க ஒரு நாள் அப்படியே ஃபுல்லா போயிடும். இன்னும் பார்க்கக்கு நிறைய இடம் இருக்கு, அங்கெல்லாம் போகணும். அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம டீ ஃபேக்டரி போயிட்டு வரும்போது அப்படியே இருந்து போட்டிங் போயிட்டு வந்துடலாம்.
சரி எல்லாரும் இறங்குங்க, இறங்கி வண்டியில போயிடுங்க.
ரவி, ஆண்டிய கைய பிடிச்சிக்கோ, பார்த்து இறங்கணும், சறுக்கும். சிட்டு, உனக்கு டீ டஸ்ட் ஏதாவது வேணுமா? நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும், வேணா வாங்கிக்கா சரியா? ஆமாங்க ஆமாங்க, வாங்கணும். ஃபர்ஸ்ட் சாம்பிளுக்கு என்ன டீ எல்லாம் இருக்குன்னு அதுல டீயை குடிச்சு பார்க்கணும். எது டேஸ்டா இருக்குன்னு பார்த்தா அதை பார்த்து வாங்கணுங்க.
ஆமா மோளே, நீ கரெக்டா சொன்ன, அதே போல தான் பண்ணணும். அப்புறம் நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டு நல்லா இல்லைன்னா என்ன பண்ணது?
இங்க இருங்க, டீ ஃபேக்டரி இவ்வளோ பெருசா இருக்கு. நான் நினைச்சேன் ஏதோ ஒரு சின்ன ஃபேக்டரியா இருக்குன்னு. இனி உள்ள போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆமா ஆமா, நீ என்னது ஊர்லயே இருந்தா அப்படிதான் இருக்கும். எங்கேயாவது நாலு இடம் போகணும், அப்பதானே தெரியும். ஊட்டி இவ்வளவு நாளும் வந்திருக்கிறியா? இப்பதானே வந்திருக்கியா? ஆமா, நான் ஏதாவது ஒண்ணு சொன்னா உடனே வாய்ப்பு கிடைக்கணும் ஏதாவது சொல்லக்கு. சரி சரி, டென்ஷன் ஆகாத, உம்முன்னு இருக்கிறது. சரி சிரி. சரி, எல்லாரும் இங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க, உள்ள போங்க. உள்ள போயிட்டு வேற இடம் போக வேண்டாமா, இதுலயே நின்னுட்டு இருந்தா போதுமா? சரி, எல்லாரும் வாங்க, சேர்ந்தே வாங்க, தனித்தனியா போயிடாதீங்க. இங்க இருங்க, இந்த டீ நல்ல டேஸ்டா இருக்கு. ஏலக்காய் டீயாக்க நல்ல டேஸ்டா இருக்கு. இதுல நம்ம ரெண்டு பாக்கெட் வாங்கணுங்க. அப்படியா? உனக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்கு.
என்ன சிட்டு, நீங்க டீ குடிச்சு பாத்தீங்களா? டேஸ்டா இருக்கா?
ஏக்கா, எல்லா டீயும் குடிக்கல, இஞ்சி டீயும் ஏலக்காய் டீயும் குடிச்சோம். அதுல ஏலக்காய் டீ நல்ல டேஸ்டா இருக்கு. இஞ்சி டீ அந்த அளவு இல்ல. நம்ம வீட்லயே அது போட்டுக்கலாம்க்கா.
சிட்டு, நானும் சுமதி அக்காவும் நளினியும் அந்த பக்கம் மசாலா டீ குடிச்சோம் பாரு, நல்லா டேஸ்ட் ஆகும். அதே போல் சாக்லேட் டீயும் குடிக்கும்போது நம்ம காம்ப்ளான் இருக்கும் பாத்தியா, அதே போல் நல்ல டேஸ்டா இருக்கு இல்லையாக்கா? ஆமா வசுந்தரா, ஆமா வசுந்தரா, நல்ல டேஸ்ட். மக்களே, சிட்டு, நம்ம மசாலா டீலையும் அப்ப ஏலக்காய் டீலையும் வாங்குவோம், சரியா?
சரிம்மா சரிம்மா, அதுல வாங்குவோம். அத்தா, உங்களுக்கு எத்தனை பாக்கெட் வேணும்னு சொல்லுங்க, நானே வாங்கி தரேன் அத்தா.
வேண்டாம் மருமகனே, வேண்டாம் மருமகனே, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், நானே வாங்கிக்கிறேன். என்னக்கா, மருமகன் வாங்கி தாரேன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன வீம்பா பிடிச்சிட்டு இருக்கீங்க?
அத்தா, நீங்க வெளியில போய் நில்லுங்க, நானும் சிட்டுவும் போய் வாங்கிட்டு வரேன். சரி, நல்ல கூட்டமா இருக்கு. சரி, நீங்க மேல எல்லாம் போய் பார்த்துட்டீங்கல்ல?
ஆமா மருமகனே, நாங்க மேலெல்லாம் போனோம், நல்ல கூட்டம் தான். ஏக்கா, அங்க மசாலா டீ குடிச்சிங்களாக்கா? நல்லா இருந்தில்ல. இவிய ரெண்டு பாக்கெட்டு மசாலா டீ பாக்கெட் வாங்கினாங்க அக்கா. ஒரு பாக்கெட் சாக்லேட் டீயும் வாங்கினாங்க. அப்படியா? நான் வாங்கல வரேன். நான் இங்க சிட்டுட்ட என்ன டீ பாக்கெட் வாங்கலான்னு கேட்க வந்தேன். இப்ப சிட்டு மாப்பிள்ளையும் சிட்டும் போய் வாங்க போயிருக்கு. இங்க சொன்னா சிட்டு, இந்த பக்கம் அவ டீ குடிச்சிருக்கியா, இது ஏலக்காய் டீ நல்லா இருக்குன்னு சொன்னா பாரு. அப்படியாக்கா? ஏலக்காய் டீ நல்லா இருக்கா? சரி அக்கா, நம்மளும் இதுல டீயை குடிச்சு பார்த்துட்டு வாங்குவோமாக்கா? ஆமா நளினி, ஆமா நளினி, நீ சொல்றது கரெக்ட் தான். நம்ம டீயை குடிச்சு பார்த்துட்டு வாங்குவோம்.
ஏக்கா, ஏலக்காய் டீ நல்லா இருக்காக்கா. இதுல நம்ம ரெண்டு பாக்கெட் வாங்கினா நல்லா இருக்கும் அக்கா. சரி அப்பா, நம்ம போய் இதுலயும் ரெண்டு பாக்கெட் வாங்குவோம்.
என்ன, திரும்பவும் டீ பேக்கெட் வாங்குனியா? எவ்வளோ டீ பேக்கெட் தான் வாங்கி போடியா?
இங்க பாருங்க, ஏலக்காய் டீ குடிக்கும் போது நல்லா டேஸ்டா இருந்தது, அதான் நான் வாங்கினேன்.
அங்கிள், சரி, இங்கிருந்து நம்ம கிளம்புவோம். இங்கேயே பார்த்துட்டு நின்னுட்டே இருக்கலாம் அங்கிள். நம்ம இனி போட்டிங் போயிட்டு அப்படியே ரூமுக்கு போயிடுவோம். ஆமா விக்கி, ஆமா விக்கி, நீ சொல்றது கரெக்ட் தான். நம்ம கிளம்புவோம். சரி, மத்தவங்க எல்லாரும் எங்க? வண்டியில போய் இருந்துட்டாங்களா?
ஆமா ஆமா, எல்லாரும் போய் வண்டியில இருந்துட்டாங்க. வாங்க, நம்மளும் போவோம்.